ஆனால் ஒரு மனுஷன் இருக்கான் பைபிளில். உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரம் உன்னதமான ஒரு சிங்காசன தரிசனத்தை ஏசாயாவுக்கு காண்பிக்கிறார். சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவனவன் ரெண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, ரெண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, ரெண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்து அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி ஒருவருக்கொரு கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிலுடைய சத்தத்தால் வாசல் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. ஏசாயான்னு ஒருத்தன் தரிசனத்தை பார்க்குறான். உசியா ராஜா மரிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தரிசனம். இதை நாளைக்கு பேசுகிறேன், டைம் ஏற்கனவே நான் ஒரு பாயிண்டை இன்னும் முடிக்க முடியல, நாளைக்கு பேசுகிறேன். அப்போ ஏசாயா பார்க்குறான், என்ன தரிசனம் ஆண்டவர்? சிங்காசனத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இந்த தரிசனத்தை பார்த்தவன் இவன் நினைக்கிறான், எதுக்கு இந்த சிங்காசன தரிசனம் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவர் இந்த சிங்காசன தரிசனம்? ஆண்டவர் ஒன்றுமே பேசலை, ஒன்றுமே பேசலை. ஆனால் சேராபீன்கள் 6 சட்டை உடையவங்க, கேருபீன்கள் 4 சட்டை உடையவங்க. ஆனால் இவன் தரிசனம் பார்க்குறான். எப்போ தரிசனம் வந்துச்சு? உசியா ராஜா மரிச்ச போதுதான் தரிசனம் வந்துச்சு. உசியா ராஜா யார் பாஸ்டர்? அது வேற யாரும் இல்லை, இந்த ஏசாயாவுடைய அண்ணன் தான். ஏசாயாவுடைய அண்ணன், பெரியப்பா மகன், சித்தப்பா மகன், அண்ணன் தம்பி உறவுல இவன் பார்க்குறான். அது வரைக்கும் ஏசாயாவுக்கு தரிசனம் வரல. எப்ப உசியா ராஜா செத்ததுக்கு அப்புறம் தான் தரிசனம். ஏன் எப்ப பார்த்தாலும் ஏசாயாவுக்கு அண்ணா பணம் வேணும்னா, பணம் வேணும்னாலும் அந்த உசியா ராஜா கிட்ட தான் போவான். அண்ணா எனக்கு பஞ்சாயத்துனா, பஞ்சாயத்துனாலும் அந்த கட்சி தலைவர் உசியா கிட்ட தான் போவான், ஆள் அனுப்பிச்சு விடுவான். ஏதாவது தேவைன்னா உசியா, ஏதாவது ஃபினான்ஸ்னா உசியா, ஏதாவது மெடிசன்னா உசியா, ஏதாவது காரியங்கள்னா எல்லாம் உசியா. எனக்கு இந்த வியாதி அந்த டாக்டர் பார்த்துக்கலாம், எனக்கு இந்த கடன் பிரச்சனை, ஐயோ கல்யாணம் முடிக்கணும், அந்த ஃபினான்ஸ், அந்த ரிலேஷன் அவங்கள பார்த்துக்கலாம், ஏதாவது பிரச்சனை அந்த கட்சி தலைவரை பார்த்துக்கலாம். நீ உசியாவை பார்க்குற வரைக்கும் தரிசனம் வராதுடா. கர்த்தர் பார்த்தாரு, உசியாவை எடுத்தாதான் நீ என் தரிசனத்தில் வருவியா? கர்த்தர் பார்த்தாரு. அதில் தான் உசியாவை மரித்த பின்னதாக ஏசாயா இப்போ தனிமையில் அழுகிறான். ஏன் ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த நிலைமை? அப்போ தான் திடீர்னு ஒரு திடீர்ன்ற ஒரு பிக்சர். அந்த பிக்சரில் சேனைகளின் கர்த்தர் உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேலே வீற்றிருக்க கண்டுகான். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவ ஆலயம் நிறைஞ்சிருக்கிறத காண்கிறான். சேராபீன்கள் அவருக்கு மேலே இருக்கிறத காண்கிறான். இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சேராபீன்கள் அவருக்கு மேலே நின்று 6 செட்டை உடைய அந்த தேவ தூதர்கள், அந்த சேராபீன்கள், அவன் 2 செட்டைகளால் முகத்தை மூடிக்கிட்டான், 2 செட்டைகளால் காலை மூடிக்கிட்டான், 2 செட்டைகள் மட்டும் பறந்துகிட்டு இருக்கு. வேதம் சொல்லுது 2ஆம் வசனத்துல, அவருக்கு மேலாக பறந்துகிட்டு இருந்தாங்களாம், கீழே கால் வைக்கல.
ஏசாயா பார்க்குறான், என்ன ஆண்டவரே இது, என்ன ஆண்டவரே தரிசனம், எனக்கு ஒன்றுமே புரியலையே. அப்பதான் அவனுக்கு விளங்குது. 5ஆம் வசனத்துல, அதமான நான் அசுத்த உதடுள்ளவன், அசுத்த உதடுள்ள ஜனங்கள் நடுவில் வாசம் பண்றவன். எப்ப பாவ உணர்வடைஞ்சான்? எப்ப பாவம் உணர்வடைஞ்சான்? எப்ப பாவ உணர்வு அடைஞ்சான் தெரியுமாண்ணே? எப்ப பாவம் உணர்வு அடைஞ்சான் தெரியுமா? சேராபீன்கள் கூட இந்த தரிசனத்துல என் முகத்தை பார்க்கறதுக்கு, ஐயோ இவன் பாவி, இவன் கேவலமானவன், இவன் பச்சை துன்மார்க்கன், இவன் பாவத்தில் உழன்றவன், பாவத்தோடு பாவத்தமா வாழ்ந்து கொண்டிருக்கிறவன், இவனை பார்க்க நம்மளால முடியாதுன்னு சொல்லி பரலோகம் பாவம் பிரவேசிக்க முடியாது, பரலோகம் பரிசுத்தமாயிற்று. ஆகவே தான் தரிசனத்துல கூட சேராபீன்கள் கால்களையும் மூடிக்கிட்டு முகத்தையும் மூடிக்கிட்டு இருக்காங்க. இவன் பார்க்கிறான், ஐயோ என் முகத்தை பார்க்க கூட அவ்வளோ பெரிய பாவியா. அடுத்து பார்க்கறான், அடுத்து பார்க்கறான். அப்புறம் ஏன் காலை மூடிக்கிட்டு மேலே பறக்கிறாங்க? ஏன்னா உன் காலு அங்க இருக்குடா, உன் கால் அங்க இருக்குது, உன் காலு பரிசுத்த ஸ்தலத்துல வாசம் பண்ணுகிறது. அவன் பார்க்கிறான், ஐயோ பரிசுத்த ஸ்தலத்துல ஏன் காலை நிக்கிறனாலதான் மேலே பறக்கிறாங்களா சேராபீன்கள். அவன் பார்க்கிறான், அதுல தான் அவன் சொல்றான், ஐயோ அசுத்த உதடுள்ளவன், அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிறவன். அப்படி சொல்லிட்டு நிறுத்துவான்னு பார்த்தா அடுத்து ஒன்றை பார்க்குறான், சிங்காசனத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறத பார்க்குறான். அவர் கண்ணு, அவர் முகம் மூடலை, அவர் கால் மூடலை, அவர் கை மூடலை, அவர் எதுவுமே மூடாம இன்றைக்கும் அணைக்கிற கரங்களோடு கூட சிங்காசனத்தில் உன்னை அழைக்கிற ஒரு தேவன் உண்டு. இன்றைக்கும் பரலோகத்தில் இருக்கிற சேராபின் உன்னை பாவியா பார்க்கலாம், வெளியில உள்ளவன் என் கூட இருக்கிறவன் உன்னுடைய பழைய வாழ்க்கையை சொல்லலாம். ஆனா பரலோக தகப்பன் இன்றைக்கு வரைக்கும் உன்னை பாவியா பார்க்கல. உன்னை பரலோகம் எதிர்பார்க்குது சிஸ்டர், உன்னை பரலோகம் ஏங்குது பிரதர். திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் மிக இருப்பினும், திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் மிக இருப்பினும், குருசை நோக்கி பார்த்த எனக்கு.
குருசை நோக்கி பார்த்த எனக்கு உரிய பெருமைகள் யாவும் அற்பமே, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. விந்தை கீரு
கிறிஸ்து ராஜா சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.
விந்தை கீரு.
விந்தை கிறிஸ்தேசு ராசா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.
என்னால் நிற்க முடியல. தேவன் சில பேர் அசைக்க விரும்புகிறார், சில பேரை தொட விரும்புகிறார். அது வரைக்கும் சேராபீன்கள் சத்தத்தை கேட்டான். ஆறாவசனம் போட்டிருக்கு. எப்ப பாவின்னு அழுது ஒப்பு கொடுத்தானோ, எப்ப பாவின்னு அழுது ஒப்பு கொடுத்தானோ, அது வரைக்கும் மூடி இருந்த சேராபீன் தன் முகத்தை திறக்கிறான். அந்த சேராபீன்கள் ஒருவன் தன் கையிலே பிடித்த குறட்டால ஒரு நெருப்பு தழலை பலிபீடத்திலிருந்து எடுத்து வந்து அவனிடத்துல பறந்து வருகிறான். இதுவரைக்கும் முகத்தை பார்க்காம இருந்த அந்த ஏசாயா முகத்தை காண்கிறான், சேராபினுடைய கரத்தை காண்கிறான், குறட்டை காண்கிறான், அக்கினியை காண்கிறான், அபிஷேகத்தை காண்கிறான், ஆவியானுடைய ஆளுகையை காண்கிறான். அதன் பின்னதாக வந்த அந்த குறட்டினால, இதோ என் உதடுகளை உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானதுன்னு சொன்னபோது, என்றைக்கு அக்கினியை சந்தித்தானோ, கர்த்தர் யாருக்கோ சொல்றா, உன் அடிமைத்தன நிந்தைய, அந்த எகிப்து நிந்தைய, அந்த பாவத்தின் நிந்தைய இன்னைக்கு ஒரு அக்கினி சுட்டரிக்க போகுது. இன்னைக்கு ஒரு அக்கினி உங்க மேல இறங்குது பிரதர். இன்னைக்கு ஒரு அக்கினி. யார் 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 இதுவரைக்கும் நீ தாயின் கருவிலிருந்து வெளிவந்து இந்த நாள் வரைக்கும் எத்தனை பாவம் இருந்தாலும் உலகம் உன்னை பாவின்னு சொல்லலாம், உலகம் உன்னை துரோகின்னு சொல்லலாம், உலகம் நீ கேவலமானவன் சொல்லலாம். உன் பாவத்தை அன்றைக்கு நீ விட்டுட்டு வந்திருப்ப, ஆனா மீண்டும் மீண்டும் அதை குத்தி குத்தி காட்டலாம். கலங்காதீங்க பிரதர், கலங்காதீங்க சிஸ்டர், கலங்காதீங்க பாஸ்டர். பரலோகத்தில் இருக்கிற அப்பா அப்பா எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சமா அன்பு கூறுவான். எவனுக்கு அதிகம் மன்னிக்கப்படும் அவன் அதிகமா அன்பு கூறுவான். பாஸ்டர்,